அனைவருக்கும் வணக்கம். நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களுடைய அந்த கட்சியினுடைய கொடியின் நிறம் வந்து என்னவாக இருக்கும் என்ற தகவல் தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றது. அது வந்து மஞ்சள் மற்றும் மரூன் இந்த இரண்டு நிறங்களை கொண்டதாகத்தான் அவருடைய கட்சியின் கொடி இருக்கும் என்று இப்பொழுது தகவல்கள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் அவர்களுடைய கட்சியினுடைய முதல் மாநாடு வந்து வருகின்ற செப்டம்பர் மாதம் இறுதியில் திருச்சியில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு அரங்கில் வந்து நடைபெற உள்ளதாகவும், அதுக்கு பல லட்சக்கணக்கான மக்கள் அவர்கள் வருகை தருவதாகவும், அதற்கு ஒழுங்குகள் செய்யப்பட்டுள்ளதாகவும் தற்பொழுதே செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கின்ற அந்த மாநாட்டில் விஜய் அவர்களுடைய கொடி மற்றும் அவர்களுடைய கொள்கைகளை வந்து விஜய் அவர்கள் நேரடியாக மக்களுக்கு வெளிப்படுத்துவார் என்ற ஒரு செய்தி வந்து தற்பொழுது வெளியாகி கொண்டிருக்கின்றது. நன்றி.